ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாகற்காய் பற்றி தான். ஆஹா, பாகற்காய் அதுக்கு என்ன சுவனா கசப்பு தான். ஆனால் அந்த கசப்புக்குள்ளே தான் அவ்வளோ நல்லது மறைஞ்சிருக்கு. நம்ம வாழ்க்கையில் சில உண்மைகள் கசப்பாக தான் இருக்கும். அதுலேருந்து நமக்கு எவ்வளோ நன்மை கிடைக்குது, அது போல தான் இந்த பாகற்காயும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாகற்காய் தமிழில் பாகற்காய் அப்படின்னு சொல்லுவோம். ஆங்கிலத்தில் பிட்டர் கார்ட், பிட்டர் மெலான்னு சொல்லுவாங்க. கசப்பு சுவையாலே இது நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி, சீன மருத்துவம் எல்லாத்துலேயும் இது ஒரு முக்கிய மூலிகை காய்கறி. சைவ சமையலிலும் மருத்துவ பாகங்களிலும் பாகற்காய்க்கு தனி இடம் இருக்குது. பாகற்காயில் இருக்கிற முக்கிய ஊட்டச்சத்து என்னென்னு இப்போ பார்க்கலாம். வைட்டமின் ஏ, சி நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவுது. இரும்பு, கால்சியம், மெக்னீசியம், ஜிங்க் எலும்பு, ரத்தம், நரம்பு சீராக இருக்க உதவுது. நார்ச்சத்து செரிமானத்தை சீராக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடல் சுத்திகரிப்புக்கு உதவுது. பாகற்காயில் இருக்கிற இயற்கை வேதிப்பொருட்கள் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுது. டயபெட்டிஸ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாகற்காய் சாறு தினமும் குடிக்க சொல்லுவாங்க. இன்சுலின் ஹார்மோன் இயல்பாக சுரக்க பாகற்காய் உதவுது. பாகற்காயில் கலோரி குறைவு, கொழுப்பை கரைக்க உதவும், மெட்டபாலிசத்தை வேகப்படுத்தும். பாகற்காய் வைரஸ், பாக்டீரியா எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. அடிக்கடி சளி, காய்ச்சல், தொற்று வர்றவங்களுக்கு பாகற்காய் ரொம்பவே நல்லது. நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் மலச்சிக்கலை தீர்க்கும். வயிறு வீக்கம், அஜீரணம், புழுக்கள் எல்லாத்துக்கும் பாகற்காய் சாப்பிட சொல்லுவாங்க. பாகற்காய் உடம்புக்குள்ளே இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றும். முகப்பரு, தோல் பிரச்சனைகளை குறைக்கும். ரத்த சுத்தமாச்சுன்னா தோல் பளபளப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த பாகற்காயில் இருக்கிற பயன்கள் என்னென்னு பார்க்கலாம். புற்றுநோயை தடுக்குது. பாகற்காயில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் புற்றுநோய் செல்கள் வளராமல் தடுக்கும். கல்லீரலுக்கான நலன் இதுலேருந்து கிடைக்குது. கல்லீரலை சுத்தப்படுத்தும். ஜாண்டிஸ், ஹெப்படைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகளுக்கு உதவும். இதய நலம், கொலஸ்ட்ரால் குறைக்கும், இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். கண் நலம், விட்டமின் ஏ இருப்பதால் பார்வை தெளிவாகும். பாகற்காயை எப்படியெல்லாம் சாப்பிடலான்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாகற்காய் சாறு கசப்பாக இருந்தாலும் தினசரி சிறிதளவு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பாகற்காய் வறுவல், குழம்பு, பொரியல், கூட்டு இது எல்லா மாதிரியும் ரெடி பண்ணி சாப்பிடலாம். பாகற்காய் ஊறுகாய், சித்த மருத்துவத்தில் பாகற்காய் தூள் இருக்குது, அதை கூட வாங்கி உபயோகப்படுத்தலாம். இதை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? கர்ப்பிணி பெண்கள் அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. சர்க்கரை குறைவு இருக்கிறவங்களுக்கு கனமாக சாப்பிடணும்.
இதை எப்போவும் அளவோடு சாப்பிடணும். ஹைப்போகிளைசிமியா இருக்கிறவங்க கவனமாக சாப்பிடணும். பாகற்காய் கசப்புன்னு நிறைய பேர் விலகுறாங்க. ஆனால் வாழ்க்கையில் கசப்பை தாங்கினா தான் இனிமை கிடைக்கும். அது போல தான் இந்த பாகற்காயோட கசப்புக்குள்ளே தான் நிறைய ஆரோக்கிய இனிமைகள் இருக்குது. சரியான அளவு சாப்பிட்டா நீங்கள் நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியத்துடனும் பளபளப்பான தோலுடனும் உற்சாகமாக வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிக்கலாம். அதனால் பாகற்காயை தினசரி உணவுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.